நீங்க இருக்கக்கூடிய உங்க சூழ்நிலையிலையும் சரி, ஒரு எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா திடீர் லாட்ரி யோகம்லாம் கிடைப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. நீங்க பயப்படாதீங்க. நீங்க எடுத்த முடிவு ஒரு நல்ல முடிவா இல்லாட்டிலும் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் உங்க கூடயே இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக வழிபாட்டில் மிகுந்த நம்பிக்கை இருக்கும். ஒரு ஆசபாசத்தோட உங்களுடைய போன ஜென்மம் முடிந்திருக்கும். இப்போ அந்த ஆசையோடைய ஒரு ஏக்கத்தோடைய பிறக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் பிறப்பெடுப்பீங்க. ஒரு நிறைய ஒரு காசு புரளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயம் அந்த காசு எவ்வளவுக்கு எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நீங்க பிரச்சனையை சந்திக்க போறீங்கன்னு தான் அர்த்தம். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய 45 நாட்கள் கிட்டத்தட்ட இந்த அங்காரகன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை ஆட்சி பெறும்போது கிடைக்கக்கூடிய பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இந்த சேனலை முதன்முறையா இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஆன்மீக வழிபாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகள் அப்பவும் நீங்க எந்த மாதிரியா இருக்கணும், ஒரு இடமாற்றம் பண்ணணுமா இல்லை இருந்த இடத்துலயே உங்களுக்கு மாற்றங்கள் வருமான்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவா சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பாக்குற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரியான நான் இந்த மாதிரி சாமிக்கு வழிபாடு தெய்வ வழிபாடு பண்ணுனேன், எனக்கு ஒரு 4 வாரத்திலேயே நல்ல மாற்றங்கள் கிடைச்சது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அந்த நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஊக்குவிப்பாக, ஆஹா நம்ம சொல்ற பலன்கள் எல்லாருக்குமே மக்களிடம் சென்றடையுது, அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எனக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால் நீங்க பதிவை பாக்குறீங்கன்னா உடனே ஒரு லைக் போடுங்க. அது ஒரு நல்ல ஒரு ரீச்சை கொடுக்கும் என்னுடைய ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான், அதாவது விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய், அவர் 6ஆம் இடத்திற்கு ஆட்சி பெற நிலையில வராரு. ஆறாம் இடத்திற்கு வரும்போது இது ஒரு முக்கியமான ஒரு தருணம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. எப்போதுமே விருச்சிக ராசி என்பர்களுக்கு அவர் தான் 45 நாளுக்கு ஒரு வாட்டி வராரே மேடம், ஒவ்வொரு இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனா இப்ப என்ன ஒரு பெருசா உங்களுக்கு பலனை கொடுத்துட போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரோதி வருடத்தின் அரசனாக கூடியவர் அந்த செவ்வாய்ன்ற அங்காரகன். அந்த அங்காரகன் ஆட்சி பெறும்போது எவ்வளோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்றத நீங்க உங்க கண்ணு முன்னாடியே பார்க்க போறீங்க. அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே ஆறாம் இடத்துல வரார். ஒரு பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது அதிகமான ஒரு நன்மைகளை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய தொழிலையும் சரி, நீங்க இருக்கக்கூடிய உங்க சூழ்நிலையிலையும் சரி, ஒரு எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா திடீர் லாட்ரி யோகம்லாம் கிடைப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதாரணமாவே எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா போல்டா எடுப்பாங்க. நம்ம லைஃப், நம்ம வாழ்க்கை நம்ம செய்யறோம், இதுல யாரு நம்மளை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போல்டா முடிவெடுப்பாங்க. ஆனா அந்த முடிவுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு சறுக்கல்கள் வந்துருச்சுன்னா அதாவது பின்னோக்கி சென்றுவாங்க. ஐயோ நம்ம எடுத்த முடிவு தப்பானது போல இருக்கு, இதனால நம்மளுக்கு நிறைய விளைவுகள் வந்துருச்சு, இப்ப நம்மளை என்ன செய்ய போறோம் அப்படியே அப்படியே பரிதவிச்ச நிலையில நிப்பாங்க. அது மனம் ஒரு குழம்பிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. நீங்க பயப்படாதீங்க. நீங்க எடுத்த முடிவு ஒரு நல்ல முடிவா இல்லாட்டிலும் நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் உங்க கூடயே இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக வழிபாட்டில் மிகுந்த நம்பிக்கை இருக்கும். எப்போதுமே பாத்தீங்கன்னா மாசம் ஆனா அன்னதானம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முருகர் வழிபாடு நிறைய செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய இடர்பாடுகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன நாங்க கோயில் குளம்னு நிறைய போறோம், நிறைய வழிபாடு பண்றோம், நிறைய தான தர்மங்கள் பண்றோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு இவ்வளோ ஒரு இடர்பாடுகள் வந்துட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே கர்மாவை சுமந்து கொண்டு பிறப்பவர்கள் தான். எப்போதுமே ஒரு ஆசபாசத்தோட உங்களுடைய போன ஜென்மம் முடிந்திருக்கும். இப்போ அந்த ஆசையோடைய ஒரு ஏக்கத்தோடைய பிறக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் பிறப்பெடுப்பீங்க. அதனாலதான் இவ்வளோ ஒரு போராட்டங்களும், யார் ஒருவர் நிறைய வாழ்க்கையில போராடுறாங்களோ அவங்க அந்த கர்மாவை நிவர்த்தி செய்வதற்கு தான் அவ்வளவு போராடுறீங்க. அதனால நீங்க கவலையே படாதீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது.
இப்பவும் இந்த 45 நாட்கள் அந்த செவ்வாய் ஆட்சி பெறும்போது உங்களுடைய இடர்பாடுகள் அதிகமாக இருந்தாலும் தொழிலில் பாத்தீங்கன்னா கடன் கொஞ்சம் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையா இருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டெலாம் உங்களுக்கு கூவி கூவி கொடுப்பாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு தானே, விருச்சிக ராசி அன்பர்கள் தானே, நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ லோன்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுடைய தொழிலுக்காக நாங்க இவ்வளோ பேங்க்ல சப்போர்ட் பண்றோம், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி அதிகமா கிடைக்க போகுது. அதே சமயத்துல நீங்க அதை ஒரு முன்னெச்சரிக்கையோட இருந்து வாங்கிக்கணும். இல்லைன்னா சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய நேரமா இருக்கும். சில பேர் புதன் தசை நடக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லோன் கண்டிப்பா கொடுப்பான், ஆனா கடைசி மாட்டிக்க கூடிய ஒரு நிலைமையில வந்துரும். உங்களுக்கு அடுத்து கேது திசையில சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதன் திசையினாலே உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு காசு புரளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயம் அந்த காசு எவ்வளவுக்கு எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நீங்க பிரச்சனையை சந்திக்க போறீங்கன்னு தான் அர்த்தம் விருச்சிக ராசி அன்பர்களே. அதனால முன்னெச்சரிக்கையோட உங்களுடைய கடனை வைத்திருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அடுத்த ஒரு கட்ட நகர்வை நோக்கி செல்வதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அந்த மேஷ ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் பார்க்கின்ற பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தையும் அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்க போகுது. ஏன்னா பல காலமாக நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் வேலையில மாறிக்கிட்டே இருக்கிறீங்க. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இப்படி மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. இது எல்லாமே அப்படியே நிரந்தரமா ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. 40 வயசு ஆச்சு சார் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க எதுக்கு இன்னும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறீங்க? போதும், உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே வலுவா இருக்கு. அதனால நீங்க எந்த விதமான ஒரு பயப்படவும் பயப்பட வேண்டாம். தைரியமா இந்த இடத்துலயே இந்த அலுவலகத்திலேயே நீங்க கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு வேலையில அடுத்த ஒரு பதவி உயர்வு, பதவி வருமானம் எல்லாமே வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த 45 நாட்கள். வேலை இல்லை, வேலையை விட்டுட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. இதற்கு உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் உறுதுணையா இருக்கணும். உங்களுக்கு ஒரு மறைவு தசாபுத்தியே நடக்குதுன்னா திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி இடத்துல இருந்து, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளி இடத்துல கிடைக்கும். அப்போ நம்ம குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணுமே, நம்ம என்ன பண்றது அப்படின்லாம் யோசிக்க கூடாது. முதல்ல ஒரு வருமானம், அதற்கு அப்புறம் தான் குடும்பம். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்க போகுது. எந்த கிரகங்களின் கையிலும் கிடையாது விருச்சிக ராசி அன்பர்களே. அதற்கு உங்களுக்கு கிரகங்கள் இப்போ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. நீங்க இதை முழுவதுமா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல வாழ்க்கையில சில மாற்றங்களை சந்திக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய வேலை பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க ஒரு பிரத்யங்கரா கோயிலுக்கு போங்க. பிரத்யங்கரா இல்லையா வீட்லயே பிரத்யங்கரா அம்மனை வழிபாடு செய்யலாம். சில பேர் சொல்லுவாங்க, உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணலாமா மேடம், அதனால ஏன்னா எங்களுக்கு சுத்தபத்தம்லாம் அதிகமா கிடையாது, அந்த மாதிரி இருக்கும்போது நாங்க பண்ணலாமா அப்படின்னா, எந்த ஒரு தெய்வமும் சுத்தத்தையும் இதையும் எதிர்பார்ப்பதில்லை. நம்ம மனசு சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான். எந்த அளவுக்கு மனசை சுத்தமாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு அந்த கடவுள் உங்க முன்னாடியே பக்கத்துல உட்கார்ந்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க பிரத்யங்கரா தேவி உக்ர தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது விருச்சிகராசி என்பர்களே. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே, சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கு, எங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.